சட்டசபையில் நாங்கள் ஏற்ற சட்டத்தை இவர் எப்படி மறுக்கலாம் அப்படின்னுட்டு முதலமைச்சர் சொல்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சைமன் என்ன சொல்றாருன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிறைவேற்ற சட்டத்தை ஒரு தனி மனிதர் எப்படி மறுக்கலாம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் பல்கலைக்கழகங்களுடைய மசோதா. அது என்னன்னா, வைஸ் சான்சலர், அது துணை முதல்வர்களை பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் நியமனம் பண்ணுறத முதலமைச்சரே நியமனம் பண்ணிக்கலாம், 25 கோடி 50 கோடி வாங்கிக்கிட்டு நியமனம் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு மசோதாக்களை போட்டு அனுப்புனாங்க. அதை ஆளுநர் வந்து இதை பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு திருப்பி அனுப்புனார். அப்போ மீண்டும் அதை சட்டசபையில் பாஸ் பண்ணி ஆளுநருக்கே அனுப்புனாங்க. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாவது முறை அனுப்புனா ஆளுநர் ஒப்புதல் தான் தெரிவிக்கணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆளுநர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அனுப்பி வச்சுட்டு அப்படியே விழுந்தார். ஜனாதிபதி அதை பார்த்துட்டு அதை அப்படியே வச்சுட்டாங்க. அது எப்படி அப்படியே வைக்க முடியும், ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளாடி நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னுட்டு சொன்னாங்க இவங்க சட்டசபையில் இருக்கிறவங்க எல்லாரும். அப்படியே வச்சுக்க முடியாது, ஜனாதிபதியும் வச்சுக்க முடியாது, குறிப்பிட்ட நாளில் பண்ணணும், நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி கூட அது ஒரு டேட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்போ அப்படியெல்லாம் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் தேதியெல்லாம் நிர்ணயம் பண்ண முடியாது அப்படின்னுட்டு தீர்ப்பாயிடுச்சு. ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் நீங்கள் இவ்வளவு நாளில் ஒரு தீர்ப்பு பண்ணி தான் ஆகணும், கையெழுத்து போட்டாகணும், அல்லது மறுப்பு தெரிவிச்சாகணும். ரெண்டாவது முறை திருப்பி அனுப்புனா மறுப்பு தெரிவிக்க முடியாது, அப்படின்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது அப்படின்னுக்கிட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த அது ஆளுநர் எப்படியாவது கையெழுத்து போட்டுறணும் அப்படிங்கிறது. இப்போ இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த முதலமைச்சரும் இந்த சைமன் போன்றவர்களும் திருமாவளவன் போன்றவர்களும் அதை அரசியலில் அவ்வளவு தெளிவு இல்லாதவங்க, அரசியலில் சம்பாதிக்கணும் அப்படின்னுக்கிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க, சொத்து சேர்க்கறதுல ஆர்வமாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது ஒரு சட்டத்தை போட்டால் அதை நிறைவேற்ற வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. சட்டசபையில் ஒரு சட்டம் போட்டால் அதே இறுதியானதா என்ன? அப்படி கிடையாது. மாநில அரசினுடைய சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றம் போகலாம். நீதிமன்றம் போனால் உயர் நீதிமன்றம் போகலாம், உச்ச நீதிமன்றம் போகலாம். உச்ச நீதிமன்றத்தில் இறுதியாக என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதானே முடிவு. நீங்கள் ஏற்ற சட்டம் வந்து அப்படியே சட்டம் ஆயிடாது, அதை மறுக்க முடியுமே. அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் எதன் அடிப்படையில் அதை மறுக்கிறாங்க? எதன் அடிப்படையில் மறுக்கிறாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தில் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதை மறுக்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் எல்லாம் இருந்து ஆட்சி நடத்துகிறாங்க, பிரதமர் இருந்து ஆட்சி நடத்துகிறாங்க. அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய பிரதிநிதி தானே ஆளுநர். அவர் தான் இங்கே இருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த சட்டசபையில் ஒரு சட்டத்தை ஏற்றினீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மத்திய அரசினுடைய சட்டத்துக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு வருவதாக இந்த சட்டம் இருக்கணும். அப்படி இருக்கிறதானு பார்க்கறதுக்காக தான் ஆளுநரை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆளுநர் வந்து தனி நபர் கிடையாது, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசினுடைய பிரதிநிதி தான். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மாநில அரசு இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிறது மத்திய அரசு தான். மாநில அரசு மத்திய அரசுக்கு துணையாக செயல்படக்கூடியது தான். இது சட்டசபை தான். இது என்ன சட்டம் இயற்றலாம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உகந்த மாதிரி சட்டத்தை தான் ஏற்ற முடியுமே ஒழிய அதற்கு முரணான சட்டத்தை ஏற்ற முடியாது. நீங்கள் எந்த சட்டம் ஏற்றினாலும் அதை ஆளுநர் சரிபார்த்து அவர் ஒப்புதல் கொடுத்தாதான் அது சட்டமாகும். அது இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்புக்கு ஏற்றார் போல இருந்தால்தான் ஆளுநரும் ஜனாதிபதியும் ஒப்புதல் வழங்குவார்கள். அதனால இந்த சைமன் அவர்களும் இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களும் இன்னும் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படின்னு சொல்றாங்கல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசு, அதனுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுதான் இறுதியானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.